எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாயங்காலம் வந்து அஞ்சு மணி ஸ்நாக் வந்துட்டோம். நம்ம போட்டு ஆகி போச்சு. ஒரு பத்து நாளுக்கு மேலே நம்ம அஞ்சு ஆயிடுச்சு.
பத்து நாள் ஆயிடுச்சு. பத்து பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. ஆமாம், பன்னெண்டு நாள் ஆகுது.
ம் ஆயிடுச்சு.
வடை செஞ்சது லாஸ்ட்டு.
அஞ்சு மணி ஸ்நாக் வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அதனால தான் வந்து சாயங்காலம் வந்து சுட சுட ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம்.
கடலை மாவு. அப்போ இதை வச்சு போண்டா தான் செய்ய போகிறேன். எனக்கு தெரியும், கடலை மாவுனா போண்டா.
ஆ கடலை மாவு வந்து ஒரு கப்பில் வந்து முக்கால் கப்பு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஏன்னா கடலை மாவுன்னாவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும், மணமாக நல்லாயிருக்கும், வாசனையாக ஜீரணமும் ஆகும். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இப்போ எல்லாமே வந்து மாவில் சேர்த்துக்கலாம்.
பொய் சொல்கிற நீ, எல்லாம் நறுக்கிக்கிட்டேன்னு பொய் சொல்கிற.
ஏன்
நறுக்கி கொடுத்தேன்.
நறுக்கி கட் பண்ணி கொடுத்தீங்க?
ஆ, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணி துண்டு துண்டா.
அதை அதை வந்து இங்கே பதிவு பதிவு பண்ணலன்னா
ஆ, பதிவு பதிவு பண்ணணும். பதிவு பண்ண இல்லை, நறுக்கி நான் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்றியா? நீ கட் பண்ணி வச்சுக்கல, நான் கட் பண்ணி வச்சதை நீ சேர்த்துட்ட.
ம் நான் அவங்களுக்கே தெரியும். நான் கட் பண்ண கட் பண்ணியிருந்தா
ம், தனித்தனியாக கப்பில் வச்சுருப்பேன்.
கப்பில் வச்சுருப்பேன், தட்டில் வச்சுருப்பேன்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அது நீங்கள் கட் பண்ணதுனால தான் அந்த கட்டையிலேயே இருக்குது. அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஓ இது யார் கட் பண்ணதுன்னு.
அப்போ கட்டையிலே நான் தனித்தனியாக வச்சுருக்கேன் பார்த்தியா, எவ்வளோ அழகாத.
நான் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து மாவு, உப்பு, பெருங்காயத்தூளெல்லாம் சேர்த்துருக்கு இல்லையா, நல்லா அப்படி போட்டு பிசைஞ்சிக்கணும்.
நீ கட் பண்ண சொன்னா நான் எதுக்குன்னு சொல்லியா, அதனால எனக்கு தெரியல.
ஆ
கடலமா பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிட்டு போண்டான்னு.
சரி சரி. அது என்ன போண்டா செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலே இதெல்லாம் கட் பண்ண சொன்னேன். சரி, கடைசியாக கடலை மாவு போண்டா செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு தோணுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ மாவு வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப கொஞ்சம் இலகமாகவும் வேணாம், கரெக்டாக இருக்கணும் எடுத்து போடுற மாதிரி. இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஆ ஒரு மாதிரி கெட்டியாக போண்டா சாப்பிட்றதுக்கே இதுவாக இருக்காது.
கல் மாதிரி. ம், ஒரு சில கடையில் பார்த்துருக்கேன், போண்டாவில் மேலே இருக்குது பாரு தோல் மாதிரி, அதெல்லாம் சாப்பிட்ருவாங்க ஜனங்க.
ம் ம் உள்ள
உள்ள மாவு மாதிரி இருக்கும் பாரு, அதை தூக்கி அப்படியே அந்த பேப்பரை அவங்க கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பேப்பரில் அதில் மடித்து அப்படியே போட்டுருவாங்க.
ம் கடல மாவு போண்டானாவே எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சூடாக சாப்பிடும் போது அந்த மாவோடு சாப்பிட்டுடலாம்.
நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், என்னடா இவங்க மாவு தூக்கி வெளியே போட்டுறாங்களேன்னு.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் போடுறதுக்கு போண்டா. இப்போ மாவு வந்து எப்பயுமே நம்ம போண்டாலாம் செய்யும் போது வடைக்கு தான் வந்து நம்ம ஆட்டி உடனே போட்டுடணும். போண்டாக்கு வந்து ஒரு பத்து நிமிஷமாவது மாவு கலந்து ஊறணும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் காய வைக்கிற நேரத்து வரைக்கும் மாவு ஊறட்டும். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுட்டு இப்போ போண்டா செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறேன். சொல்லிட்டேன் கரெக்டாக?
இது சொல்லிட்டேன்.
ம்
இந்த க ஸ்டவ்வில் அந்த டக்கு டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்தது இப்போ வரல பார்த்தியா?
ஆமாம் வரல, என்ன ரெடி பண்ணியாச்சா?
ஆ ரெடி பண்ண பார்த்தியா?
பரவாயில்ல, எனக்கே தெரியாது. நானும் இங்கே தாங்கிறேன், எப்படி எனக்கு தெரியாமல் ரெடியாச்சு?
கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாலே ரெடி பண்ணிட்டேன்.
ஆ ம்
முன்னாலே கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரம்லாம் செய்வேன்ல, அப்போ அந்த சவுண்ட் வரக்கூடாதுனால அது முன்னால் நைட்டே உட்காந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி.
அப்படியா? இப்போ நம்ம இந்த போண்டாக்கு வந்து இன்னொரு ட்ரிக்ஸ் இருக்குது. நல்லா மொறுமொறுன்னு சாப்பிட்ணுன்னா அதான் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எண்ணெய் நல்லா காயுதில்ல, நல்லா காயிற எண்ணெயில் ஒரு கரண்டி எடுத்து மாவில் ஊற்றி பிசைஞ்சு போண்டா செஞ்சால் சூப்பராக இருக்கும் மொறுமொறுப்பாக.
ம் மொறு மொறு தான் வேணும். சரி பார்க்கலாம். ம் ம்
கடலை மாவு போண்டாக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் செய்யணும் எப்போவுமே, நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ எண்ணெய் வந்து காயட்டும். அதுக்கு முன்னாடி பாருங்களேன், நான் போண்டா செய்யவே இல்லை, அநியாயமாக இருக்குது அவர் பண்ணுறது. ஆ
என்ன போண்டா சாப்பிட்டா இப்போ ஈவினிங் அஞ்சு மணி ஆச்சு.
கரெக்ட் கரெக்டு, அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை.
இரு, அஞ்சு மணி ஆச்சு. டீ சாப்பிடணும் எப்படியும்.
பால் ஊற்றி கப்பில் வச்சிட்டார், தெரியுதா?
தெரியுது தெரியுது.
ம் ஊற்றி ரெடியாக வச்சிட்டார்.
போண்டா நீ போட்ட உடனே டீயை போட்டு அது கூட இது போண்டா சாப்பிட்றதுக்குள்ள டீ கொதிச்சிடும்.
ம் ஆமாம்.
வடிகட்டி சாப்பிட வேண்டியதுதான்.
எண்ணெய் காயட்டும், அதுக்கப்புறம் போண்டா செய்யலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். நான் இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன் எண்ணெய். கொஞ்சமாக மாவு இருக்கிறதுனால கம்மியாக எடுத்துக்கலாம்.
இதான் ட்ரிக்ஸா?
ஆமாம்.
முறு முறுன்னு வருது.
ம் இதுதான். இப்போ மாவு வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்கும், பார்த்து பார்த்து. நான் எனக்கு சொல்லாமல் ம் நல்லா கலந்துட்டேன். இப்போ எண்ணெயும் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் காஞ்சிச்சான்னு இப்படி விட்டால் மேலே வந்து நிற்கணும் போண்டா. சூப்பராக காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக போண்டா செஞ்சிடலாம்.
ம்
பெருசாக போட்டால் கடைங்களை போடுற மாதிரி, அதனால தான் உள்ளே அப்படியே மாவாக இருக்கும்.
ஆ உள்ள மாவு இல்லை, நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான், அதனால கேட்டேன்.
ஆ நம்ம வந்து சின்ன சின்னதாக போட்டுக்கலாம்.
அவங்கள்ட்ட போய் கேட்க முடியும், ஏங்க நீங்கள் மாவு போடுறீங்க வெளியேன்னு கேட்க முடியுமா?
ஆமாம். அதுவும் வெங்காயம் வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கிறோம்ல, கட் பண்ணிங்கள நீங்கள் தான்.
ம்
அப்படி இருக்கும்போது போண்டா வந்து அந்த வெங்காயத்தோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் குருராஜ்பேட்டையில், கோபால்னு ஒருத்தர்.
ம் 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 ம்
ஊர் பேரோட சொல்கிறேன், குருராஜ்பேட்டை கோபால். அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எங்கன்னா கடைங்களுக்கு போனால் இந்த ஆயாங்க பஜ்ஜி போண்டா சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துக்கு ஒரு முறை போனோம்.
ம் ம்
ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அங்கே போனால் நம்ம போண்டா அவங்க ஏற்கனவே போட்டு வச்சுருக்காங்கல்ல, திருப்பி தட்டி எண்ணெயில் போட்டு கொடுக்கான்றாரு.
ம் ஆ
அவங்க அதை ஒரு நசுக்கு நசுக்கி அது இன்னும் நல்லா பொறு பொறுப்பாக இருக்குமா அப்படின்னாரு.
ஏன் அப்படியா? ஆ
நானும் போட்டு பார்த்துட்டேன்.
ம் ஆ ஆ
ஆனால் ஆயில் நிறைய இருக்குது. அந்த அம்மா கொடுக்கும்போது போண்டாவே நல்லா இருந்தது.
ம்
இவன் அதை ஒரு அந்த கரண்டிலேயே ஒரு அழுத்த அழுத்திட்டு திருப்பி எண்ணெயில் போட்டு கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் மொறுமொறுன்னு இருக்குது, ஆயில் ஜாஸ்தி ஆகிடுது.
மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் இருக்க சூடாக அந்த நேரத்துக்கு சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு ரெண்டு தானே, அதனால் எல்லாருக்கும் அந்த மாதிரி போட்டு கொடுக்க முடியாதுல்ல. பாருங்கள், போண்டா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல இருக்குது சூடாக. வெங்காயம் அந்த மாதிரி கட் பண்ணுறதுனால தான் நல்லாயிருக்கும். அந்த கடலை மாவு போண்டாக்கெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணக்கூடாது.
ஆமாம் தெரியுமா, அதனால தான் நான் பாதி பாதியாக கட் பண்ணேன்.
ம் ஆ ஆமாம்.
நீ பாதி பாதின்னு சொன்னேன். சரி, அப்பயே டவுட். ஆனால் எதுக்கு தெரியாமல் யோசனை பண்ணேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்போ அப்போ தான் நல்லா போண்டா செஞ்சிடலாம்.
இப்போ இருக்கிற மீதி மாவையும் போண்டா செஞ்சிரியா?
ம் நம்ம மாவு வந்து கொஞ்சமாக தானே போட்டோம்.
ரைட். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்க்கணும்.
ஆமாம், நீங்கள் கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் கரெக்டாக தான் இருக்குது எப்போவுமே. நானும் பார்த்துட்டேன், அதனால தான் கேட்டேன் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. சரின்னு போய் விட்டுட்டேன். நான் கொஞ்ச நேரம் வேகணும், கொஞ்சம் கலர் வரணும். இல்லைன்னா மாவு வந்து அப்படியே இருக்கும். கடலை மாவில் மைதா மாவுன்னா வெந்துடும். சாப்பிட்டுனே செஞ்சுன்னுக்கிறேன் நான்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நான் கூட ஒரு துண்டு சாப்பிட்டேன்.
ம் நல்லாயிருக்கு, நல்லா மொறு மொறு சூப்பராக. ஆனால் கடையிலலாம் இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கான்னு தெரியல. நம்ம லேட்டாக சூடாக சாப்பிட்டா இருக்கும் பழகுதே.
இருக்கு இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது.
நம்ம வாங்கும் போது வெளியே எங்கன்னா போனால் ஆறிடுதில்ல, அதனால் நமக்கு தெரில, எனக்கு தெரில. ஓகே, ஒரு அருமையாக கடலை மாவு வச்சு பத்து நிமிஷம் கூட அவ்வளோதானே. நீங்கள் கட் பண்ணி கொடுத்தீங்க, நான் இப்போ செஞ்சுட்டேன். சூப்பரான போண்டா ரெடி. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சட்னி இருக்குது, தேங்காய் சட்னி. எப்போவுமே வந்து இந்த மாதிரி போண்டாக்கெல்லாம் வந்து சட்னி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான்லாம் வந்து சட்னியில் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். உளுந்து வடை மட்டும்தான் நான் தேங்காய் சட்னியில் சாப்பிடுவேன். மற்றதெல்லாம் வந்து அப்படியே சாப்பிட்ருவேன் நான். இவருக்கு தான் சட்னி வேணுமா. ஓகே.
சட்னியோட தான் நல்லா இருக்கும்.
ம் ம் ஒரு அருமையான சூப்பரான கடலை மாவு போண்டாவும் தேங்காய் சட்னியும் சாப்பிட போகிறோம்.
இப்போ என்ன பண்ணுற?
நம்ம தேங்காய் சட்னியே இந்த கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே இவர் வந்து பச்சை மிளகா அதிகமாக சேர்க்க மாட்டார். வ காஞ்ச மிளகால தான் சட்னி செய்வார். தண்ணியாக செய்வார், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், சுட சுட கடலை மாவு வச்சு ஒரு அருமையான போண்டாவும் சட்னியும் ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து நான்
சுட சுட கடலை மாவு வச்சு இல்லை, சுட சுட போண்டா கடலை மாவு வச்சு செஞ்சாச்சு.
கடலை மாவு போண்டா ஆமாம்,
நீ சுட சுட கடலை மாவுன்னா ஜனங்க சுட சுட கடலை மாவான்னு கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்பாங்க.
சுட சுட கடலை மாவு போண்டா தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கா டேஸ்ட் சட்னிக்கு?
நான் வந்து அவ்வளோ சட்னியில் சாப்பிடவே மாட்டேன். இந்த டேஸ்ட் அதனால தான் பழகுது. இவங்கெல்லாம் நாலு போண்டான்றது பத்து போண்டா சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் போண்டா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.